அரசாங்கத்தால் sathosa நிறுவனத்திற்கென இருநூறு மில்லியன் செலவில் கட்டப்பட்ட நான்கு மாடி கட்டிடத்தை வெறும் இரண்டு லட்சம் மாத வாடகைக்கு தனியாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. செலவழித்த தொகையை வாடகை மூலம் பெற கிட்டத்தட்ட எண்பத்தி மூன்று ஆண்டுகள் செல்லும் என கருத்து கணிப்புகள் தெரிவிக்கப்படுகிறது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். குறித்த கட்டிடத்தின் கீழ் இயங்கும் அரச நிறுவனமான sathosa மாதம் இரண்டு லட்சத்தை வந்து வாடகையா குறித்த குத்தகைக்காரருக்கு கொடுக்குதாம். அதுதான் மிகப்பெரிய ஒரு நகைச்சுவையாக இருக்கிறது. தற்போது இந்த இடத்தை கைவிட்டு அதே கிளிநொச்சியில் பிரிதொரு இடத்தில் வெறும் ஆயிரத்தி ஐநூறு சதுர அடி இடத்தை இரண்டு லட்சம் ரூபாய் மாத வாடகைக்கு எடுத்திருக்கிறது. அதே மாதிரி நான்கு மாடிக்கும் அரசாங்கம் பெறும் மொத்த வாடகை இரண்டு லட்சம். அதில் ஒரு தளத்துக்கு மட்டும் அரசு அதே தனியாருக்கு வந்து கொடுக்கிற மாத வாடகை வந்து ரெண்டு லட்சம். இது எப்படி இருக்குன்னு பாருங்க. அரசாங்கத்தினுடைய கட்டிடத்தை அரசாங்கத்திடமிருந்தே பெற்று அதே அரசாங்கத்துக்கு வாடகைக்கு கொடுத்து அந்த காசை அதே அரசாங்கத்துக்கு திரும்ப கொடுக்கிறார். இது இப்ப உங்களுக்கு என்னன்னு சொல்றேன்னா, நான் ஒரு பொருளை வந்து ஒருத்தர்ட்ட வாங்குறேன், அவர் திரும்ப என்னட்ட வாங்குறார், திரும்ப அந்த பொருள் எனக்கே திரும்ப தரப்படுது. அதே மாதிரி தான் இந்த ஒரு சுழற்சி முறை மாதிரி இருக்கு. அதாவது அரசாங்கத்திற்கு நான் ரெண்டு லட்சம் ரூபாய் காசு கொடுக்க வேண்டி இருக்கின்றது. அந்த அரசாங்கம் வந்து இரண்டு லட்சம் ரூபாயை என்னிடமிருந்து வாங்குகிறது. அதே இரண்டு லட்சம் ரூபாயை என் தேவை கருதி, அதாவது அரசாங்கம் வந்து எனக்கு இரண்டு லட்சம் ரூபாய் தர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றது. அப்ப அந்த அரசாங்கம் அதே இரண்டு லட்சம் ரூபாயை எனக்கு தருகிறது. அந்த வகையில இந்த கட்டிடம் வந்து ஒரு சிறந்த முறையில போகுது. எப்படி அவர் வந்து அந்த குத்தகைக்கு எடுத்தது மட்டும்தான் அவர், ஆனால் அந்த குத்தகைக்கு எடுக்கப்பட்டதன் பின்னர் அதே அரசிடம் இரண்டு லட்சத்திற்கு கீழ் அடித்தளத்தை மட்டும் வாடகைக்கு விட்டு அவருடைய இரண்டு லட்சம் மாத வாடகையை நான்கு மாடிக்குமே அரசாங்கத்துக்கு செலுத்தி இருக்கிறார். இதுல மூன்று மாடிக்கு அவர் எந்த விதமான காசையும் செலவழிக்க வேண்டிய ஒரு அவசியமே இருக்காது. அந்த காசை அதே அரசாங்கத்திற்கு செலுத்தி கையில் ஒரு ரூபாய் செலவில்லாமல் நகரின் மத்தியில் நான்கு மாடி கட்டிடத்தை வாடகைக்கு கொடுத்து ஏனைய மூன்று மாடிகளை லோட்ஜ், ரெஸ்டாரண்ட், கல்யாண மண்டபம் என்று பயன்படுத்தி மாசத்தில் பல லட்சம் அள்ளும் அந்த குத்தகைக்காரர் அறிவாளியா, இல்ல டிசிசி மீட்டிங்கில் எல்லாம் போட்டு இந்த கட்டிடத்தை இந்த தொகைக்கு கொடுத்த அரச நிர்வாகத்தினர் அறிவாளிகளா என்றது எனக்கு தெரியல. நீங்க அவங்க எப்படி என்றதை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டுமல்லாமல் அதற்கு ஒத்தூதிய சில அரசியல்வாதிகள் அறிவாளிகளா என்றதையும் நீங்க குறிப்பிடுங்க. அந்த கட்டிடத்திற்குள் உள்ளடங்கி இருப்பவை பதினெட்டு அறைகள், ஒரு மண்டபம், இரண்டு திரையரங்குகள், மொட்டை மாடி, அதனுடன் இணைந்த தங்கும் விடுதி மற்றும் கீழ்தளத்துல உள்ள விற்பனை நிலையம். இந்த கட்டிடத்தோடு இணைந்த பின்பகுதி நிலப்பரப்பு வாகன தரிப்பிடமாகும். இவ்வளவு பெருமதியான கட்டிடத்தை குறித்த தனியாருக்கு ranil ஆட்சியில் வழங்க சிபாரிசு செய்த அரசியல்வாதி யார் என்றால் அதே பார்போமிட் அரசியல்வாதி தான். அது யாருன்றதையும் நீங்க கமெண்ட் பண்ணிருங்க. ஓகே, நன்றி. இப்படியான சுவாரஸ்யமான அரசியல் தகவல்களும் எங்களிடம் இருக்கின்றது. இவ்வாறான சுவாரஸ்யமான அரசியல் தகவல்களை சுவாரஸ்யமாக பெற்றுக்கொள்வதற்கு எங்களுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் அனைத்து காணொலிகளையும் பார்ப்பதற்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் நோட்டிபிகேஷனையும் நீங்க கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு அரசியல் சுவாரஸ்யமான நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.